அவங்ககிட்ட பிடிச்ச குணம் என்னக்கா, ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தேங்க்ஃபுல் டீ ஸ்டோர் தான். இவங்க சமையலில் நம்பர் 1. எனக்கு வேறு எதுவும் நான் வெளியே போய் சாப்பிட்றதெல்லாம் பிடிக்காது. சமையல் ராத்திரி 12 மணி ஆனாலும் எனக்கு செஞ்சு கொடுத்து என்னை திருப்திப்படுத்துறது அவங்க. அடுத்தது இவங்க பாடுறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. நம்ம கோயிலில் வந்து கொயர் லீட் பண்ணுறது அவங்க தான். எந்த பாட்டுக்கு அவங்க போனாலும், எந்த இடத்துல ரெக்கார்டிங் போனாலும் நான் தடுக்கிறதில்லை. அவங்க விருப்பத்துக்காக நான் ஒத்துழைப்பேன்.
என் பெயர் திரேசா, என் கணவர் பெயர் ஜான் பாஸ்கோ. அவர் சொன்ன மாதிரி என்னுடைய எந்த விருப்பத்துக்குமே அவர் தடை சொல்ல மாட்டார். செய்மா, எதாக இருந்தாலும் செய், பரவாயில்ல அப்படின்வாரு. அதே மாதிரி நான் ஏதாவது ஒன்று கேட்டால், இப்போ யார் வீட்டுக்கோ போகிறோம், அவங்க அங்கே ஏதாவது நமக்கு தருவாங்க சாப்பிட்றதுக்கு. எதையாவது நான் விருப்பமாக எடுத்து சாப்பிட்றத பார்ப்பாங்க. மறுநாளே, நேற்று நீ அங்கே சாப்பிட்டது ரொம்ப பிடிச்சிருந்ததுல, இந்தா இதை வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு நான் என்ன செய்கிறேன் எது செய்கிறேன்றதை கவனிப்பாங்க. கவனித்து பார்த்து பார்த்து, நம்ம சொல்லவே வேண்டாம், ஒரு ஒருத்தர் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பார்த்து பார்த்து செய்வாங்க. எதாக இருந்தாலும் எந்த நேரத்தில் வேணாலும் போய் வாங்கிட்டு வந்து உடனே கொடுக்கறது, அதுவும் ஒரு வகையில் அன்பை காட்டுறது தானே. இப்போ எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது இந்த இது. இனிமே நாங்கள் கடவுள் எங்களுக்கு எத்தனை காலம் கொடுத்துருக்காரோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து அன்பை பகிர்ந்து கொண்டு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து திருமண வாழ்வு என்றால் என்ன அப்படிங்கிறத பயனுள்ள முறையில் நாங்கள் இனி பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் எடுத்ததுக்கு இந்த கிளாஸ் எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருந்தது. நிறைய விஷயங்கள் எங்களுக்கு மன தாக்கத்தை உண்டாக்குச்சு. இறைவனின் அருளால் நாங்கள் நினைப்பதெல்லாம் இனிமே நிறைவேற்றுவோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நன்றி.
எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். நான் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறத்துலேருந்து, மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாலேருந்தே ஃபாரினில் இருந்தது. திருப்பி மேரேஜ் ஆனது என்ன பண்ணேன், அடுத்து எப்போ போகலான்னாக்கா என்னை பேரண்ட்ஸும் விடலை, இவங்க ஒன்றும் சொல்லலை. எங்கள் பேரண்ட்ஸ் என்ன பண்ணாங்க, பாஸ்போர்ட்டை பிடிச்சி வச்சிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் இங்கே 5 வருஷம் நான் சென்னையில் இருந்தேன். திருப்பி என்னை ஃபாரின் கூடும் போதெல்லாம் நான் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. என்னன்னாக்கா பணத்துக்காக இல்லை, என்னுடைய வேலை அந்த மாதிரி. நான் இந்த ஷிப் ரிப்பேர்னும் போது நான் அந்த மாதிரி போய் தான் ஆகணும். அப்படி இருக்கிறதுனால எங்களுக்குள்ள ஒரு இது இல்லை. எப்போ வந்தாலும் ஒரு வாரம் இருப்பேன். வந்து பசங்க எப்படி நல்லா இருக்காங்களா, சரி ஸ்கூலுக்கு என்ன பண்ணேன், என்ன செலவு இருக்குது, சரி நான் அதோட திரும்பி போயிடுவேன். வீட்டுக்கு நான் 8 மணி ராத்திரிக்கு தான் வருவேன். காலையில் 7 மணிக்கு போனால் நைட்டு 8 9 மணிக்கு வரும்போது எனக்கு ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வரும், நாளை காலைல 4 மணி ஃப்ளைட்டு, நீங்கள் போயிடணும். ஒன்றும் நாங்கள் 2 பேரும் பேச முடியாது, பசங்ககிட்ட அரவணைப்பாகவும் இருக்க முடியாது. இப்படியே இருந்துட்டு இருந்து அதுக்கப்புறம் என்னாச்சு, திருப்பி நான் வீட்டுக்கு இருந்தாலும் இப்போ கோயில் பணியில் இருக்கும்போது கோயில் காலையில் பூசைக்கு போயிட்டு வந்ததும் திருப்பி 10 மணிக்கு கோயிலுக்குள்ள போயிட்டாக்கா வீட்டுக்கு வரும்போது 1 மணி தான் வரும். அதுக்கப்புறம் நாங்கள் பேசுகிறதுக்கே வாய்ப்பு இல்லை. அந்த 3 மணி வரலும் ஃபாதர் ரெஸ்ட் டைமில் நான் என் வீட்டில் சுத்தம் பண்ணுறது இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு 5 மணிக்கு குளிச்சுட்டு திரும்பியும் கோயிலுக்கு போய்டுவேன். இப்படி தான் வாழ்க்கை இருந்தது. அடுத்தது என்னென்னா, இன்றைக்கி ஏற்கனவே நான் ஒரு 2-3 கூட்டத்துக்கு வந்திருக்கேன். அவ்வளோ எனக்கு தீவிரமாக இதனுடைய ஈடுபாடு இல்லை. நானும் ஃபாதர்கிட்ட கேட்டது எங்கேனாக்கா, நாங்கள் தருமபுரிக்கு போயிருந்தோம். அங்கே எங்களுக்கு நல்ல ஒரு சில சான்ஸுங்க கொடுத்தாங்க எங்கள் சீனியர்ஸ். இதில் என்ன பலன் இருக்குன்றது, ஆனால் அந்த பலன் இன்றைக்கி தான் இன்றைக்கி அதனுடைய வெளிப்படையாகுது. அதுக்கு ரொம்ப நன்றி.